எங்க போனோம்?
இந்த சர்ச்சுக்கு பின்னாடி அப்படி போவோம், இந்த சைடு. கடல் மாதிரி தோற்றமளிக்கும் எங்கள் ஆரைக்குளம் ஊரை பாருங்கள்.
அதுல இருந்து காம்பவுண்ட் உடஞ்சிட்டு, அதுல இருந்து காம்பவுண்ட் உடஞ்சிட்டு.
அது தெரியும், நாங்கள் நிற்கும் போது தான் உடஞ்சி விழுந்தது. நீ எங்கடா ஓடுற? ஏ வேண்டாம் வேண்டாம் டேய்,
அவ்வளவுதான், இதுக்கு மேல போக மாட்டோம். தண்ணி இருக்கா?
எப்ப இது என்னப்பா காலுக்குள்ள அது இதுன்னு வருது?
எல்லாம் வரும். பாம்புலாம் வந்தது. இல்லை பாம்புலாம் வந்தது, பாம்பு பூரா. ஆமா ஏ வா.
அது என்ன எப்படியா?
ஆ
அங்க போலாமா?
எங்க?
அங்க போலாமா?
ஆ போவோம் வா, போ போ.
நான் போறேன், வாங்க. நானே அப்பா
வாங்க போயிட்டு வரோம் வாங்க. தண்ணி எப்படி கிடக்கு பத்தியா குட்டி? குட்டியாப்பா
இதுக்குள்ள நம்ம வெளியில போய் ஆ வாங்க. இது முள்ளு இருக்கு, முள்ளு முள்ளு முள்ளு.
இந்த சைடு வா, இந்த சைடு வா அப்பாக்கு, இந்த சைடு வா. இல்லை இந்த சைடு வாழ அப்பாக்கு. ஆசிகா இந்த சைடு வா. ஆ அப்படி வா, ஆ அப்படி வா.
நான் இந்த சைடு வந்துட்டேன்.
இல்லை நடு ரோட்டில் தான் நடந்து போயிட்டுருக்கோம், பயப்படாதீங்களே.
அது தெரியுது.
ஏதோ க வேற எங்கேயும் நடந்து போயிட்டு இருக்க மாதிரி பயப்படுதா?
செப்பெல்லாம் முள்ளு எல்லாம் வருது. போற மாதிரி இடுப்பளவுக்கு போதும், போக போக அங்க.
எங்கிட்டு?
அவ போயிட்டா அந்த பக்கம்.
ஏய், அப்பா என் கால் முட்டு வரைக்கும் வந்துருச்சு.
காய்ச்சல் வந்துட்டுன்னா அவ்வளவுதான்.
உனக்கு இன்னும் தொடலையா அது?
ஏன் கையை விட நீ சும்மா நடந்து வா, சும்மா நடந்து வா.
சரி,
ம்
காலை எடுத்து வச்சு எடுத்து வச்சு நடந்தா விழாம.
தூக்கி வச்சு நட, காலை இழுக்காதானே.
அதான் தூக்கி வச்சு தூக்கி வச்சு நடந்துச்சு.
செருப்பு உருவிட்டு போயிடுச்சுன்னா
ம்
தூக்கி வச்சு நடந்தா விழ மாட்டோம்.
ஆமாம், விழ மாட்டோம்.
கீழே இழுக்குது, கீழே கீழே விழுந்துடக்கூடாது.
இழுக்கெல்லாம் செய்யாதுன்னு கையை பிடிச்சிக்கோ. இந்த சைடு வா. ஆனால் அந்த சைடு இழுப்பு இருக்கு, அந்த சைடு இழுப்பு எடுக்கு, அந்த சைடு இழுக்குது.
வேலி போட்டோ எடுக்கிறியா? ஆமா, இழுப்புலாம் இருக்கு. நான் இழுத்து
போதுன்னு நினைக்கிறேன்.
கிரிப்பா இருக்கும். எதுக்கு
இருங்க, இறங்க இறங்க தண்ணி வந்துட்டே இருக்கு.
தண்ணி அந்த சைடு ஈரமாக ரொம்ப இருக்கு.
எங்க?
டேய் வாடா, ஆளை இல்லைன்னு வா, ஒத்தி பிடி. இவளை என்னையும் இழுத்து போட்டுருவாளுவ இவனோட சேர்த்து. ஏ கையை விடல,
நான் வரேன், நான் வரேன்.
நீ அவளை கூட்டு வா.
சரி, நான் போறேன்.
ரெண்டு பேரும் கூட்டு போ, நீ அங்கே போ.
ஆஹா, நான் பிடிக்காம வரேன்.
ஏ தண்ணி இழுப்பு இருக்கு பார்த்தியா? இங்கே தண்ணி இழுக்குது இல்லை?
யாரோ பைக்ல வராங்க. ஏன் இப்படி வராங்க?
நம்ம அங்கே போனதுக்கப்புறம் இந்த சைடு கிராஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்துட்டு என்ன செய்வ?
நீச்சல் அடிச்சிட வேண்டியதா? ஜெகதீஷ் அண்ணா, நீங்க தான் ஃபுல்லா ரெயின் கோட் போட்டிருக்கீங்க.
இது ஆழக்குளமா?
உங்க வீட்டுக்கிட்ட எப்படிண்ணா இருக்கு தண்ணி?
அங்கேயே தண்ணி கம்மி தான் அங்கே.
வீட்டுக்கிட்ட
மீன் இருக்கா? மீன் மீன்.
காரை எவ்வளவு ஏத்தி விட்டுருக்காங்க.
இது அங்க மட்டும் அப்படியே தண்ணி நின்னுக்கிட்டே இருக்குது.
ஆமாம், அப்படிதான் போகும்.
அப்ப தம்பி மேல தண்ணி பட்டுறாம
தண்ணி படாது படாது.
டக்குனு வா. ஆசி வருவா. வா போலாமா? அந்த பார்த்தாச்சு.
ஆ இருல போகும்ல.
ஏய், கிளாஸ் அப்ப கிளாஸ்
ஆற்றுல மீன் மீன்லாம் வரும்ல, மீன் வருதான்னு பாருல. மீன் வரும், பாம்பு வரும்.
அப்பா அது என்னது?
அப்போதே பாம்பு பூராலாம் போச்சு.
அது என்னது?
போட்டா எதுக்கு?
அப்ப வேண்டாம், அப்ப வேண்டாம், நீ வாங்காமா தள்ளு. நம்ம அந்த சைடு வர தண்ணி இந்த சைடு தள்ளிட்டு போற மாதிரி.
ரோடு தான் இது. நீ
ஆ ஆ எல்லாம்
எல்லோ லைன் இருக்குல்ல, அந்த எல்லோ லைன் கிட்ட நட. என்ன?
அங்க போகும்போது கூட எனக்கு பயம்.
ஆனால் இங்கே ரொம்ப பயமாக இருக்குல்ல.
ஆ எனக்கு ஒரு சைடு அந்த சைடு போகும்போது நம்ம அப்படியே மாத்தி போகும்போது இருக்கு.
வா ஆசிக்கு அந்த சைடு வா, அப்பா கூட அந்த சைடு வா.
இந்த சைடு வா. இங்கயா? இந்த சைடு வா.
ம்
நம்ம கிராவிட்டியை எதிர்த்து போற மாதிரி இருக்கு. அதான். ஆனா அங்க விட இங்க ரொம்ப பயமா இருக்கு எனக்கு.
அங்கே இருந்த மொத்த தண்ணி இங்கே தானே ஓடுது.
அதனால
ஆ அப்படி வா.
ஏன் என்னைய பின்னாடி எல்லாரும் தள்ளிட்டீங்க?
பிடி, பிடிச்சிக்கோ, கையை பிடிச்சிக்கோ. ம்
நான் எங்க இருக்கேன்?
சரி போமா.
ஆ போமான்னு கேக்குறீங்க, போகணும் போகணும்னு சொல்றீங்க.
சரி வா போகலாம். அப்படியே பிடிச்சி.
நான் இங்க நின்னுட்டு இருந்தேன்.
ஆசிகா அங்கே நிற்கிறா.
ஆளு நான் எதுவாக உங்களை பிடிச்சிருக்கு.
இவன் அந்த சைடு போட்டு என்னை போட்டு தம்மு தம்முன்னு இழுக்கா.